இல்லை, ஆனால் ஆனால் மகாபாரதம் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கேரக்டரை வந்து நம்ம சொல்கிறதுனால கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்.
ஜோதிடத்தை பார்ப்போம்.
ஜோதிடத்துக்குள்ளே போனோம்னாக்கா இப்போ இந்த மகம் நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த மண்டலமாக மூன்று மண்டலமாக பிரிச்சிருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். முதல் மண்டலம் தான் அந்த மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் இருக்கிறது முதல் மண்டலம். அதில் ஒம்பது நட்சத்திரங்கள், அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி இந்த மாதிரி வருது இல்லைங்களா? ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நட்சத்திரத்தை கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த அஸ்வினின்னா உங்களுக்கு கேதுனுடைய நட்சத்திரமாக வரும். அதே மாதிரி மகம், அந்த அடுத்த மண்டலத்தில் வர அந்த மகம் நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரமாக வரும். இதற்கு அடுத்த மூன்றாவது மண்டலமாக தனுசு முதல் மீன வரை இருக்குது. அதுலேயும் ஒரு கேதுனுடைய நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக வரும். அது மூல நட்சத்திரம்னு வரும். அப்போ இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை ஒன்பது கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் மிகுதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தினுடைய கணிதங்களில் வரக்கூடியது. அப்போ இந்த இரண்டாவது மண்டலமாக ஆரம்பிக்கிற இந்த சிம்மம் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்திர லக்னம்னு சொல்லுவாங்க. ஸ்திரன்னா உங்களுக்கு முதல் மண்டலம் சர மண்டலம், அது இரண்டாவது மண்டலம் ஸ்திர மண்டலம், மூன்றாவது மண்டலம் உபய மண்டலம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஸ்திர மண்டலம் அப்படின்னா என்னென்னா ஒரு ஸ்டாண்டர்டை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிரந்தரமான விஷயங்களை செய்யக்கூடியவங்களாக, ஒரு காலகாலத்துக்கும் இருக்கக்கூடிய விதமாக சில விஷயங்களை செய்யக்கூடியவங்களாக. இப்போ ஒரு கர்ணனுடைய புகழ் எப்படி உங்களுக்கு காலகாலத்துக்கும் இருக்குதோ அது மாதிரியாக புகழுடையவர்கள்லாம் இந்த ஒரு ஸ்டாண்டர்டாக செய்யக்கூடியவங்க. இப்போ கரிகால சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இப்போ இவங்கெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டுகளை கடந்து உங்களுக்கு பேசப்படுது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதனால் அவர்கள் பேசப்படுறாங்க. எத்தனையோ ராஜாக்கள் இருந்தாலும் மகாபலிபுரத்தை பேசும்போதெல்லாம் மாமல்லனை பற்றி பேசாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அது மாதிரியாக ஒரு நிலையான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இந்த சிற லக்னத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இப்போ சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இது நாலும் சிற லக்னத்தில் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இங்கே இருக்கக்கூடியவங்களும் இந்த பூமியில் வாழக்கூடிய இடத்துல ஒரு நிரந்தரமான விஷயங்களை செய்யக்கூடிய விருப்பமுடையவர்களாக இருப்பாங்க. அது பேச்சின் மூலமாகவோ செயலின் மூலமாகவோ தங்களுடைய திறமையின் மூலமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஒரு புகழை அடையக்கூடிய விதமாக இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த சிற லக்னங்களுக்கு சொல்லப்படுது. சிற லக்னத்தில் இந்த மண்டலத்தினுடைய முதல் இடமாக இருக்கிறதுனால இதில் என்னன்னு கேட்டால் ஏன் சரமண்டலம் சிரமண்டலம்னா, இப்போ ஒரு சரமண்டலத்தில் ஆரம்பித்து சரமண்டலமே முடியுது. இந்த நான்கு ராசிக்குள்ளே ரெண்டு சரம் வந்துடுது. அதே மாதிரி சிரமண்டலத்தை பார்த்தா சிம்மமும் விருச்சிகமும் சிரமண்டலம், ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் சிரம் வந்துடுது. அதே மாதிரி உபய மண்டலங்கிறது தனுசும் மீனும் உபய மண்டலம்னு சொல்கிறது. ரெண்டு இடத்துல ஒரு நாளுக்குள்ளேயே ரெண்டு இடத்துல வர்றதுனால தான் அது அப்படி சொல்லப்படுது. அப்போ குணங்களும் செயல்களும் வந்து வேறு வேறு வித்தியாசமான முறையில் அங்கே அமையும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே ஜோதிடத்தில் ஒரு இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்போது இந்த லக்னத்தை மையமாக கொண்ட பிறப்பவர்களுடைய இயல்புகளும் இந்த நட்சத்திரங்களில் பிறக்கக்கூடியவர்களுடைய இயல்புகளும் இந்த மாதிரியாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விதிகளாக அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த மகம் நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சிம்மத்தில் வர்றதுனால அந்த சூரியனுடைய ஆகர்ஷண சக்தியும் இணைந்து கொள்ளும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் நம்ம பலன் சொல்லும் போதெல்லாம் இதெல்லாம் வரும்னு வச்சுங்களேன். அந்த ஆளுமைத்தன்மை, ஏன்னா சூரியனுடைய ஆட்சி வீடு, அதில் இருக்கக்கூடிய கேது, அதில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம், அதில் வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமே உத்திரம். ஸோ மூன்று நட்சத்திரங்கள் இந்த பகுதியில் இருக்கிறனால முதல் நட்சத்திரம் மகம்ங்கிறது கேதுனுடைய ஆதிக்கம் உடையதுங்கிறனால தான் இந்த நம்ம இதுக்கு ஒரு தெய்வீகத்தன்மை தேடுறோம், ஒரு ஆகர்ஷண சக்தி பவர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத தேடுறோம். மகாபாரதத்தை நம்ம பார்த்தோம். நம்ம இப்போது நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பாங்க இல்லைங்களா, நிறைய பேர் சிம்ம ராசின்னு நினச்சிக்கிட்டு நம்ம இதை பார்க்குறாங்க. அப்போ அவங்க சிம்ம ராசி அப்படின்னா எந்த மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா மாசி மாதத்தில் ஒன்றாந்தேதியிலேருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளே பிறந்தவங்க எல்லாருமே இந்த சிம்ம ராசியாகவும் மக நட்சத்திரம்.
சிம்ம ராசி மக நட்சத்திரம்,
அதுதான் உண்மை. மாசி மாதத்தில் பதிமூணாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடியவர்கள் அனைவருமே இந்த மகம் நட்சத்திரம் தான், சிம்ம ராசி தான். லக்னம் எது வேண்டாலும் இருக்கலாம். லக்னமும் அவங்களுக்கு பார்க்கணுன்னா சாயங்காலம் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா இந்த பதிமூணாம் தேதிக்குள்ளே சொல்கிறோம் இல்லைங்களா, பதிமூணாம் தேதிக்குள்ளே சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே பிறந்தவங்க எல்லாருமே
சிம்ம லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம்.
ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பிறந்தவங்க சிம்ம லக்னமாகவும் வருவாங்க. இது வந்து நம்மளுடைய மெத்தட் இப்படி சொல்கிறது. பழைய முறையில் இருக்கிறது வேறு. அதில் வந்து அவங்க சிம்ம ராசின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இது பொருந்தாது. நிறைய பேர் பொருந்துன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் பொருந்தலைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இதுதான். அப்போ லக்னத்தின் ஆரம்ப புள்ளி உங்களுக்கு இப்போ நூற்றி இருபது டிகிரிலேருந்து நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் இந்த மக நட்சத்திரம் இருக்குது. அப்போ உங்களுடைய லக்னம் வந்து இங்கே அமைந்தால் இது பெரும்பாலும் என்னென்னா உங்களுக்கு இந்த லக்னம் இங்கே பாசிங்கிறது சிம்மத்தில் ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள். ஆவணி மாதத்தில் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பிறந்தவங்க பெரும்பாலும் வந்து இந்த சிம்ம லக்னமாகவே இருப்பாங்க. இதையும் பார்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா சூரியன் எங்கே இருக்குதோ காலையில் ஆறு மணி அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கும் உங்களுக்கு ஒரு லக்னம் மாதிரி திரும்பி வரும்போது உங்களுக்கு இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறது தான் லக்னமாக பார்க்கப்படுது. பூமி தன்னைத்தானே இருபத்தி நாலு மணி நேரத்தில் தன்னை சுற்றிக்கிறதுனால சூரியன் ஆவணி மாதத்தில் சிம்மத்தில் இருப்பார். நம்ம வந்து மாசி மாதம்னு ஏன் சொல்கிறேன்னா பூமிக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் பூமி இருக்கும். அதாவது சூரியனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் பூமி இருக்கும்.
பூமி
அப்போ சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்குது அப்படின்னா ஆவணியில் அதே மாதத்தில் இங்கே பூமி இருக்கிறது மாசி மாதத்தில்.
இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து பதிமூணாந்தேதி வரைக்கும் பிறந்தவர்கள் எல்லாருமே சிம்ம ராசியாக பார்க்கப்படுவார்கள். அதுதான் உண்மையும் கூட வச்சுங்களேன். இதற்கு ஒரு நிறைய பேர் கேட்குறாங்க, அது எப்படி அது எப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வினா இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு கணக்கு சொல்லலை. ஆனால் இங்கே இதுக்கான ஒரு காரணத்தை, ஒரு சின்ன காரணத்தை நம்ம சொல்லுவோம். மாசி மாதத்தில் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம சூரியன் வந்து மையமாக இருக்குது, பூமி தான் சூரியனை சுற்றி வருதுங்கிற ஒரு கால்குலேஷனை சயின்டிஃபிக்காக அவங்க நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னா பூமியினுடைய துணைக்கோளாக தான் சந்திரன் இருக்கே தவிர சந்திரன் தனிக்கோள் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நாம் தான் மையத்தில் இருக்கிற சூரியனை சுற்றி வர மாதிரி இருக்கிறனால அந்த சூரியனை ஜோதிடத்தில் நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நேர் எதிர் ராசியில் சூரியனை வைக்கிறோம். என்னுடைய ஆமாம்.
ஆமாம், ஆப்போசிட்டில் இருக்கார்ல.
அப்போ என்னென்னா ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்டில் வந்து சூரியனை நிறுத்திட்டு நான் அங்கேருந்து நகர்றதை நான் சூரியன் நகர்றதுன்னு சொல்கிறேன். பூமியை மையப்படுத்தி சூரியன் நகர்றதை சொல்கிறதுனால தான் இங்கே ஜோதிடத்தில் சூரியன் நகர்வை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் எங்கே இருக்கோ அதற்கு ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்டில் பூமி இருக்கும். பூமி கூட தான் சந்திரன் இருக்கும். பூமியை விட்டு சந்திரனால் நகர முடியாததுனால தான் மாசி மாதத்தில் சூரியன் இருக்கிற இடம் உங்களுக்கு
சிம்ம ராசி
மகர இந்த கும்பத்தில் இருக்கும் சூரியன்.
மாசி
மாசி மாதத்தில் சூரியன் இருக்கிறது கும்பத்தில் இருக்கும்.
கும்பத்தில் இருக்கும்.
பூமி எங்கே இருக்குன்னா அதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்டில் சிம்மத்தில் இருக்கும். அதனால தான் நம்ம சிம்ம ராசின்னு நம்ம சொல்கிறோம். மாசி மாதத்தில் ஒன்றாந்தேதியிலேருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளே இந்த மக நட்சத்திரத்தெலாம் பூமி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகையினால தான் உங்களுடைய ராசி என்னன்னு நம்ம நம்ம ஏன் அந்த ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன் நம்ம சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே பூமியும் சந்திரனும் எங்கே இருக்கிறதோ, பூமியை விட்டு சந்திரனால் நகர முடியாது, பூமி கூட தான் அந்த சந்திரன் இருக்கும். ஆகையினால தான் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ராசி மாசி மாதத்தில் ஒன்றாந்தேதியிலேருந்து பதிமூணாந்தேதிக்குள்ளே நீங்கள் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் சிம்ம ராசி தான், மக நட்சத்திரம் தான், இதனுடைய குணம் தான் உங்கள்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
மக நட்சத்திரம் தான்
ஏன்னா இது இது வரைக்கும் நம்ம விளக்கம் கொடுக்கல, இப்போ கிளியர் ஆகிடும் உங்களுக்கு.
கொடுக்கல, இப்போ கிளியர் கட் ஆகிடுச்சு.
நான் கொண்டு வந்ததுன்னு வச்சுங்களேன். இது வந்து என்னுடைய பார்வைக்கு இந்த மெத்தேடு வந்து இப்படி இருந்தாலும் சரியாக இருக்குங்கிற ஒரு ஆராய்ச்சியில் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த ஒரு கதாபாத்திரங்களை நம்ம சொல்லும்போது, இப்போ உங்களுக்கு நான் ஜாதகம் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்கள் மக நட்சத்திரம், சிம்ம ராசி, லக்னமும் உங்களுக்கு சிம்மத்தில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது நான் எனக்கு இந்த பரசுராமர் தான் எனக்கு மைண்டில் இருப்பார். பரசுராமர் வந்து என்ன என்ன மாதிரியான ஒரு ஆக்டிவேஷன் உடையவரோ, தனக்கு நியாயம்னாக்கா ரொம்ப தைரியமாக செய்யக்கூடிய நபர்களாக இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அவங்களுக்கு நியாயமாக இருக்கணும். ஊருக்கெல்லாம் நியாயமாக அநியாயமாக அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு நியாயமாக இருந்தால் மிக தைரியமாக செய்வாங்க. நட்புக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடியவங்க.
தாய் தந்தையருக்கு ரொம்ப தன்னுடைய கடமை செய்யக்கூடியவங்க. ஏன்னா
குறிப்பாக தந்தைக்கு தான் அதிகமாக
தந்தைக்கு தந்தை மனம் கொள்ளாமல் நடக்கிறவர், தாயாருக்கு செய்யக்கூடியவர், முரண்பாடான கருத்து இருந்தாலும் கூட தாயாருக்கு உதவிகரமாக நிற்கக்கூடியவர், தாய்க்கு நல்லது செய்யக்கூடிய, இதெல்லாம் இருக்குது அவங்களுக்கு. இப்போ நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்கள்ட்ட ஒரு தனித்துவம் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கஷ்ட இப்போ தாய் தந்தை இருக்காங்க, அவங்க தங்களையே பார்த்துக்கிறாங்க அப்படின்னா எந்த விதமான ரியாக்ஷனும் காட்ட மாட்டாங்க. பாசமெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்க அவங்களே காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்கன்னா விட்டுடுவாங்க. ஆனால் நீங்கள் என்றைக்கு முடியலன்னு படிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் வந்து நிற்பாங்க. அதில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, சிம்ம லக்கணத்துக்கிட்ட இருக்கிற ஒரு தனி குணம், நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தலையிடக்கூடாது. இப்போ வீட்டை அம்மா வீட்டை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்க அப்படின்னாக்க அவங்களா இறங்கி வேலை செய்வாங்க. நீங்கள் போய் இடையில போய் இதை எடுத்து அங்கே வை, அதை எடுத்து இங்கே வையின்னா இதெல்லாம் நீங்களே செய்யுங்கன்றாங்க. கூட்டினாலும் சரி, பெருக்கினாலும் சரி, எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்கள் விட்டுறணும். இடையில பூந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னா அவங்களுக்கு கோவம் வரும்.
இந்த ஆர்டர்லாம் போட்டு நடக்கக்கூடாது.
ஆமாம், ஆர்டர் போடக்கூடாது. இது வந்து இயல்பாக இருக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, தாய் தந்தையருக்கு ரொம்ப முடியலை அப்படிங்கும்போது அத்தனை வேலைகளையும் அவங்க இழுத்து போட்டுவிட்டு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சிம்ம லக்னத்துக்குன்னு இருக்கிற ஒரு தனித்துவமான குணங்கள். சுதந்திரம் இருக்கணும். சுதந்திரமாக இருந்துட்டு அடிமையாக வேலை செய்வாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அவங்களுக்குரிய சுதந்திரத்தை கொடுக்கணும். ஒரு அடிமையோட மோசமாக வேலை செய்ய முடியும். ஆனால் நீங்கள் சுதந்திரத்தை கொடுக்காம நீங்கள் எவ்வளோ கோபுரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு நான் சொன்னீங்கன்னாலும் அவங்களுக்கு அது பிடிக்காது. இது நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வேலை செய்வாங்க. வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு உரிய மரியாதை இல்லைன்னா அவங்க அங்கேருந்து போகிறதுக்கு நினைப்பாங்க. அங்கே வேலை செய்ய மாட்டாங்க. அதை விட சம்பளம் குறைவாக ஒரு இடத்துல கொடுப்பான். அங்கே போய் அவன் சொன்னதை அங்கே செய்யாதவங்க இவன் சொல்லாமல் செய்வாங்க. சம்பளம் குறைவு, பிடிச்சிருக்கு,
ஏன்னா இவங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, அது சொல்லுங்க முதல்ல. அதான் சொல்கிறேன், இவங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த லெவலுக்கு வேணாலும் செய்வாங்க.
என்ன வேணாலும் செய்வாங்க.
இவங்களுக்கு பிடிக்கலன்னா நீ கோபுரத்தில் வச்சாலும் இதை விட இவங்களுடைய நிலைமை இப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், இருக்க மாட்டாங்க. இதில் இது உங்களுடைய இயல்பு, இது கேரக்டர் உங்களுக்கு.
இவங்க இந்த இயல்பு இப்படி சொல்லிட்டீங்க.
ஆ,
இவங்களுடைய கல்வி எப்படி தான் இந்த கண்டிஷனில் கல்வி எப்படி இருக்கும்? கல்வி நிலைமை
அதுதான் சிக்கலானது உங்களுக்கு. இந்த கல்வி தான். ஏன்னா இப்போ மக நட்சத்திரங்க கேதுவோட நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரம் இயற்கையிலேயே அவங்க ஒரு ஞானத்தை பெற்றவங்களாக இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியாக ஒரு தன்மையோட எண்ணங்கள் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரியாக செயல்படும் அப்படிங்கிறது தான். இப்போது இந்த கேது நட்சத்திரங்கிறனால என்னென்னு கேட்டால், பிறக்கும் போதே இவங்க கேது திசையில் பிறக்கிறாங்க. கேது திசைங்கிறது ஞானத்தை கொடுத்துரும். இதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய திசை வந்துடுது. சுக்கிரன் கல்வியை கொடுக்குறவன் இல்லை. இந்த லக்னத்துக்கு மூன்றாம் இடத்த அதிபதி, பத்தாம் இடத்த அதிபதி.
கலைகள் மேலே ஈடுபாடு வந்துடும். எதையாவது கற்றுக்குவாங்களே தவிர படிப்பு மேலே பெரிதாக நாட்டம் வராது. ஒரு அரைகுறையான படிப்பாக இருக்கும். படித்து மேலே வந்தவர்கள் பெரும்பாலும் கிரக நிலையை பொறுத்து தான் அங்கே இருக்கும். நூற்றுக்கு எழுபது பேர் வந்து படிப்பை இடையிலே தடைப்பட்டு நின்றவர்களாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு கர்மசானத்ததிபதியுடைய திசை அப்படின்னா இவங்கள் வேலை பார்த்து கொண்டே படிக்கிற நிலைமை ஏற்படலாம். வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு படிக்க போகிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா வேலை செய்யாமல் இவங்களால் ஒரு ஊதியம் வரக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்களாக சிறு வயதிலே ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தன்னை விட மூத்தவர்களுடன் தான் அவருக்கு பழக்கமே இருக்கும். பெரியவங்க, அனுபவம் வாய்ந்தவங்க, இவங்களோட தான் பழக்கமே தவிர சம வயது உடையவருடன் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்காது. ரெண்டாவது, சுய கௌரவம் அதிகமாக உடையவங்களால நண்பர்களையும் இவங்க ரொம்ப அதிகமாக வைத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். சின்ன வயசுலேயே உங்களுக்கு வாடா போடான்னா உங்களுக்கு ரொம்ப கோவம் வரும். டேய் அதை எடுத்துகிட்டு வாடான்னா அப்படியே பார்ப்பாங்க, என்ன என்ன வாடா போடான்னு. இப்போ நண்பர்களை கூப்பிட்டாங்கன்னா இது என்ன சிக்கல் அது. அதனால் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கொயிட்டாக பழக்க வழக்கத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களும் யாரையும் வாடா போடான்னு கூப்பிட மாட்டாங்க, தன்னை யாரையும் கூப்பிட்றதையும் விரும்ப மாட்டாங்க. காலந்தாலும் தான் படிப்பு மேலே உங்களுக்கு ஆர்வம் வரும். அப்போ ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு முடிஞ்ச உடனே உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா,
போட்டார். நம்ம ப்ரொடியூசர் கூட எம்ஏ போட்டார்.
ஆ போகலை.
போ ஒரு ஒன்று கொஞ்சம் போட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டார் அதுலையே.
ஆ ஆமாம், ஏன்னா சூரிய தசை அது.
ஆ
இப்போ சூரிய தசை உங்களுக்கு அங்கே இந்த இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இவங்களோட லைஃப் வேறு. ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே சூரிய தசை ஆரம்பித்தோடனே இவங்களுடைய திறமைகள்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே இந்த இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக வேலை செய்யும். மற்றவங்களோட தான் திறமையாளு அப்படிங்கிறதெல்லாம் நிரூபிப்பாங்க. ஆனால் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கல்விங்கிற ஒரு தடை இருக்கும். அதனால் வந்து தன்னை நிரூபிக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுவாங்க. இதெல்லாம் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு ஏற்படக்கூடிய. இப்போ நீங்கள் அங்கே பரசுராமரை பார்த்தீங்கன்னாலும் இடையில தவநிலைக்கு போகிறதெல்லாம் நடக்கும். தவம் அடைஞ்சு ஒரு பரசை வந்து பெறக்கூடியவராக இருந்து இடையில வந்து தாயாரெல்லாம் வதம் செய்து தம்பிகளை இது பண்ணி அரசனை கொன்று எவ்வளோ ஆகர்ஷண சக்தி வெளிப்படுத்து பாருங்கள். அது மாதிரியாக இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஒரு இருபத்தஞ்சி வயதுக்கு மேலே அவங்களுடைய இதெல்லாம் நிறைய டிஃபிகல்ட்டான இது நடக்கும். ஆனால் அது எல்லாமே இவங்களுடைய பராக்கிரமத்தையும் இவங்களுடைய திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய இடமாக மாறிவிடும். நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தெட்டு வயசு, ஐம்பது வயசில் ராகு தசை வரும். அங்கே தான் இவங்களுக்கு கிரிட்டிக்கலான சூழ்நிலை உருவாயிடும். ஏன்னா இது வரைக்கும் நடந்ததில்லை, இங்கே வந்து வித்தியாசமாக எல்லாம் மாறும்.
அப்படி போகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, அப்போ படிப்புன்னு பார்க்கும்போது
இவங்க வந்து அனுபவ படிப்பு தான் மிக பெரும்பாலும்.
அனுபவ படிப்பு தான் அதிகம்.
நீங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதமான நபர்கள் சிம்ம லக்னத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி அறிவை விட அனுபவ அறிவு தான் அதிகமாக உடையவங்களாக இருப்பாங்க. இது வந்து பொதுவானது உங்களுக்கு.
மக நட்சத்திரத்தை பார்க்கும்போது க இளமை கால கல்வி தடை தான்.
ஆ தடை தான்.
ம்,
அதை கம்ப்ளீட் பண்ணவங்க நூற்று நூறு பேரில் ஒரு முப்பது பேர் தான் இருக்கும்.
சொற்பமான ஆட்கள் தான்.
அது அவங்களுடைய ஜாதக அமைப்பினுடைய வல்லமையில் இருக்கும்.
அதாவது.
இப்போ இந்த சுக்கிரன் நல்லா இருந்து, லக்னாதிபதி சூரியன் நல்லா இருந்து, அந்த மாதிரியானவங்களுக்கு மற்றவங்களால வந்து ஒரு உதவியாக. இப்போ சிறு வயதில் படிப்பும் தடையில்லாமல் கலையிலையும் போனவங்க இருக்காங்க இல்லைங்களா? சின்ன வயசுலேயே ரொம்ப பெரும்புகள்லாம் அடைஞ்சவங்களாம் இருக்காங்க. அப்போ என்னென்னா அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்க விருப்பப்படியாக செயல்படக்கூடிய விதமாக. இப்போ பதினோராம் இடத்துல இருந்துன்னு வச்சுங்க, ரெண்டாம் இடத்துல இருந்துன்னு வச்சுங்க சுக்கிரன்.